ஒரு காலத்தில் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக இருந்த நடிகை ரோஜா அதன் பின்னர் அரசியலில் ஈடுபட்டு கடந்த சில ஆண்டுகளாக ஆந்திராவில் அமைச்சராக இருந்தார். ஆனால் சமீபத்தில் நடந்த தேர்தலில் அவர் படுதோல்வி அடைந்த நிலையில் தற்போது கோவில் கோவிலாக சுற்றி வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் தனது கணவர் செல்வமணியுடன் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்த அவருக்கு சிறப்பான சுவாமி தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுத்தனர் கோவில் நிர்வாகத்தினர். இதைத் தொடர்ந்து கோவிலை சுற்றி வந்தபோது அவருடன் செல்பி எடுக்க ரசிகர்கள் முண்டியடித்தனர். அவர்கள் அனைவருக்கும் சந்தோஷமாக செல்ஃபி போஸ் கொடுத்த ரோஜா, தூய்மை பணியாளர்கள் வந்தபோது மட்டும் பக்கத்தில் வர வேண்டாம் என்று கையில் ஜாடை செய்து சில அடி தூரத்தில் நிற்க வைத்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டார். மற்றவர்களுடன் சர்வசாதாரணமாக அருகில் நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்ட நடிகை ரோஜா, தூய்மை பணியாளர்களிடம் மட்டும் இவ்வாறு நடந்து கொண்ட வீடியோ பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த வீடியோவுக்கு பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் சமூக வலைதளத்தில் பதிவு செய்வது போல் ரோஜா யாரையும் நில் என்று சொல்லவில்லை, இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, ரோஜா அனைவரையும் சமமாக தான் பார்ப்பார் என்று அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். தமிழ் திரையுலகில் வில்லனாகவும் ஹீரோவாகவும் வலம் வந்த நடிகர் நெப்போலியன் அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் தனது மகனின் சிகிச்சைக்காக குடும்பத்துடன் அமெரிக்காவில் குடிபெயர்ந்தார். கடந்த சில வருடங்களாக அவருக்கு சிகிச்சை செய்வதில் நெப்போலியன் குடும்பத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். இருந்த போதிலும் அவர் முழுமையாக குணமடையவில்லை என்று கூறப்படுகிறது. அவரது மகன் நான்கு வயதாக இருக்கும்போது தசை சிதைவு நோயால் பாதிக்கப்பட்டார். அவரால் நிற்கவோ நடக்கவோ முடியாது. இதற்காக திருநெல்வேலியில் உள்ள ஒரு நாட்டு மருத்துவரிடம் இயற்கை முறையில் சிகிச்சை எடுத்தனர். இதனால் அவரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டது. இதையடுத்து தன் மகனைப் போல வேறு யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக திருநெல்வேலியில் மயோபதி என்ற பெயரில் பிரம்மாண்டமான மருத்துவமனை ஒன்றை கட்டினார் நெப்போலியன். இதைத் தொடர்ந்து அவரின் மகனின் ஆசைப்படி குடும்பத்துடன் அமெரிக்காவில் குடிபெயர்ந்தார். அங்கு அவர் ஐடி கம்பெனி ஒன்றை நிர்வகித்து வருவதோடு மட்டுமில்லாமல் மூன்றாயிரம் ஏக்கரில் விவசாய பண்ணை ஒன்றையும் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரது மகன் தனுஷுக்கு இருபத்தைந்து வயதானதை அடுத்து கடந்த மாதம் திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியை சேர்ந்த விவேகாந்தர் என்பவரின் மகள் அக்ஷயா என்பவருடன் நிச்சயதார்த்தம் நடந்தது.
நெப்போலியன் மகன் தனுஷ் விமானத்தில் பயணம் செய்து இந்தியா வர முடியாததால் வீடியோ கால் மூலம் இந்த நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. விரைவில் இவர்களின் திருமணம் நடைபெற இருப்பதால் நடிகர் நெப்போலியன் பத்திரிகை வைக்கும் பணியில் மும்முரமாக உள்ளார். இந்நிலையில் cinema பிரபலங்கள் குறித்து அவ்வப்போது பேட்டி அளித்து வரும் doctor Kantharaj சமீபத்தில் அளித்த பேட்டியில் நெப்போலியன் மகனுக்கு வந்திருக்கும் இந்த அரிய வகை நோய்க்கு ஆங்கில மருத்துவத்தில் மருந்து இல்லை என்றும், இந்த நோய் உள்ளவர்கள் அதிகபட்சமாக பதினெட்டு வயது வரைதான் உயிருடன் இருப்பார்கள். ஆனால் நெப்போலியன் மகன் இருபத்தைந்து வயது வரை உயிருடன் இருப்பதே பெரிய ஆச்சரியம்தான் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இல்லற வாழ்வில் ஈடுபட முடியாது என்று கூறிய doctor Kantharaj, நெப்போலியன் தனது மகனுக்கு திருமணம் செய்வது தவறான முடிவு என்றும் கூறியுள்ளதாக தெரிகிறது. ஆனால் மருத்துவ ரீதியாக இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இல்லற வாழ்வில் ஈடுபட முடியாது என்று கூறப்படவில்லை என்பதும், இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குழந்தை பிறக்காது என்று நிரூபிக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் doctor Kantharaj தேவையில்லாமல் நெப்போலியன் மகனை பற்றி இப்படி பேட்டி அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக முத்திரை பதித்த கவிஞர் சினேகன் தற்போது நடிகராகவும் சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் நடுவராகவும் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் இவரின் தந்தையின் நூறாவது பிறந்த நாளை குடும்பத்துடன் கொண்டாடிய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் கவிஞர் சினேகன். தமிழ் சினிமாவில் சுப்ரீம் ஸ்டார் என்ற அடைமொழியுடன் கடந்த முப்பது வருடமாக வலம் வரும் நடிகர் சரத்குமார் சமீபத்தில் தனது எழுபதாவது பிறந்த நாளை தனது குடும்பத்தினருடன் கொண்டாடிய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் சுப்ரீம் ஸ்டார் என்ற அடைமொழியுடன் கடந்த முப்பது வருடமாக வலம் வரும் நடிகர் சரத்குமார் சமீபத்தில் தனது எழுபதாவது பிறந்த நாளை தனது குடும்பத்தினருடன் கொண்டாடிய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் சுப்ரீம் ஸ்டார் என்ற அடைமொழியுடன் கடந்த முப்பது வருடமாக வலம் வரும் நடிகர் சரத்குமார் சமீபத்தில் தனது எழுபதாவது பிறந்த நாளை தனது குடும்பத்தினருடன் கொண்டாடிய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார்.